நாளை காலை ஒன்பது முப்பதுக்கு ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். பின்னர் உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் அவர் கொழும்பில் நடைபெறவுள்ள உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்விலும் பங்கேற்கவுள்ளார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஈரான் இலங்கை ஜனாதிபதிகளின் பங்கேற்புடன் ஐந்து இருதரப்பு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்படவுள்ளன. அதன் பின்னர் இருநாட்டு தலைவர்களும் விசேட உரையாற்ற உள்ளனர்.
His Excellency Doctor Ebrahim Raisi, the President of
ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று Iran ஜனாதிபதி Ebrahim Raisi April மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார்.
Islamic Republic of Iran will be paying an official visit to Sri Lanka on Wednesday, April twenty-fourth, official invitation of His Excellency Ranil Wickremesinghe, the Honorable President of Sri Lanka.
இதன்போது இருநாட்டு தலைவர்களும் அரசியல், பொருளாதார மற்றும் கலாசாரம் உள்ளிட்ட இருதரப்பு உறவுகளை விரிவுபடுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க உள்ளனர்.
During this visit, the two presidents will discuss various fields of bilateral relations, including on political, economic, and cultural matters.
இதனைத் தவிர உமாயோயா பல்நோக்கு திட்டத்தையும் அவர்கள் இருவரும் திறந்து வைக்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது இலங்கையுடன் ஐந்து இருதரப்பு உடன்படிக்கைகளும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட உள்ளன.
Additionally, they will jointly inaugurate
with their Sri Lankan counterparts.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து ஈரானின் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் கலாநிதி இப்ராஹிம் ரைசி குறித்த பதவிக்கு நியமிக்கப்படுவதற்கு முன்னர் ஈரானின் பிரதம நீதியரசராக கடமையாற்றியிருந்தார். கலாநிதி ரைசி இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை ஈரானின் சட்டமா அதிபராகவும் பதவி வகித்தார். பாகிஸ்தானுக்கான மூன்று நாள் விஜயத்தை நிறைவு செய்து அவர் நாளை இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் ஈரான் ஜனாதிபதி நடத்தியிருந்தார். ஈரான் ஜனாதிபதியின் இந்த விஜயத்தின் போது எட்டு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. எதிர்வரும் சில வருடங்களுக்குள் ஈரான் பாகிஸ்தான் கொடுக்கல் வாங்கல்களை பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்துவதே இரு நாடுகளினதும் திட்டமாகும். பாதுகாப்பு ஒத்துழைப்பு, சிவில் விவகாரங்களில் நீதித்துறை உதவி, கால்நடைகள் மற்றும் விலங்குகள் சுகாதாரம் தொடர்பான உடன்படிக்கைகள் ஈரான் ஜனாதிபதி மற்றும் பாகிஸ்தான் பிரதமருக்கு இடையிலான சந்திப்பின் போது கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார வலயத்தை உருவாக்குதல், சினிமா மற்றும் தொடர்பாடல் குறித்த இரண்டு புரிந்துணர்வு உடன்படிக்கைகளும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளன. இதனிடையே இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டிருந்த ஈரான் பாகிஸ்தான் எரிவாயு குழாய் திட்டம் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விஜயத்தின் போது இஸ்ரேல் பாலஸ்தீன் நெருக்கடியில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவளிக்கும் கொள்கையை ஈரான் பாகிஸ்தான் தலைவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனிடையில் ஈரான் ஜனாதிபதி இஸ்லாமாபாத்திலிருந்து இன்று லாகூர் வந்தடைந்தார். அவரது வருகையொட்டி இன்று பஞ்சாப் மாநிலத்திற்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. கலாநிதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கு வருகை தருவதற்கு முன்னர் கராச்சிக்கு விஜயம் செய்யவுள்ளார்.